ஹலோ, ஒரு நிமிடம். இன்றைய தியானம். ஒரு மனிதன் தன் வீட்டில் மூன்று பொருட்களை வைத்திருந்தான். ஒன்று கோடாரி, இரண்டு கத்தி, மூன்றாவது blade. ஒரு நாள் காலையில் அந்த மனிதன் மரம் வெட்டுவதற்காக ஆயத்தப்பட்டு கொண்டிருந்தான். அப்போது இந்த மூன்று பொருட்களும் பேசுகின்றன. கோடாரி சொன்னது, இப்போது எஜமான் என்னைத்தான் கொண்டு போவார் என்றது. அதே போல கத்தியும் பிளேடும் இல்லை இல்லை என்னைத்தான் கொண்டு போவார் என்று சொன்னதாம். அந்த மனிதன் கோடாரியை எடுத்துக்கொண்டு போனான். மரம் வெட்டி வீட்டுக்கு வந்தவுடன் கோடாரி தன்னை பற்றி பெருமையாக நினைத்து மற்ற இருவரையும் அற்பமாக நினைத்தது. கொஞ்ச நேரத்தில் அந்த மனிதன் பழங்களை சாப்பிடுவதற்காக அவைகளை எடுத்து கழுவி கொண்டிருந்தான். அப்போது அந்த மூன்று பொருட்களும் என்னைத்தான் பயன்படுத்துவார் என்று போட்டி போட்டதாம். ஆனால் அவர் கத்தியை எடுத்து பழங்களை வெட்டி சாப்பிட்டார். கொஞ்சம் நேரம் கழித்து அவர் சேவிங் செய்ய ஆரம்பித்தார். அப்போது மூன்றும் போட்டி போட்டு கொண்டன. அவரோ பிளேடை எடுத்தார், சேவிங் செய்து முடித்தார். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். கோடாரியை வைத்து பழம் வெட்ட முடியுமா? கத்தியை வைத்து சேவிங் செய்ய முடியுமா? அல்லது பிளேடால் மரத்தை வெட்ட முடியுமா? அதாவது மூன்று பொருட்களின் வேலையில் எந்த குறையும் இல்லை. பயன்படுத்தின எஜமானிடத்திலும் ஒரு தவறும் இல்லை. ஆனால் மூன்று பொருட்களும் தங்களையும் தங்களது வேலைகளையும் பிறரோடு ஒப்பிட்டு பார்த்ததுதான் தவறு. அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதும்போது இது போன்ற காரியத்தை எழுதுகின்றார். ஒரு வீட்டிலே பொன்னும் வெள்ளியுமான பாத்திரங்கள் மட்டும் இருக்காது, மரமும் மண்ணுமான பாத்திரங்களும் உண்டு. ஒவ்வொன்றும் அதற்கு ஏற்றபடி பயன்படுத்தப்படும். ஆம், அவைகள் ஒவ்வொன்றும் மற்றவருடன் ஒப்பிட்டு பார்ப்பதில் அர்த்தமில்லை. ஆம் பிரியமானவர்களே, உங்களை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். அநேக நேரங்களில் நாம் நம்மை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு நம்முடைய நன்மைகளை இழந்து போய் விடுகிறோம். இங்குதான் நாம் தவறுகிறோம். தேவன் ஒவ்வொருவருக்கும் ஒரு விசேஷ திறமைகளை வைத்திருக்கிறார். வேலை செய்யுங்கள், ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். நீங்கள் நன்மை செய்ய ஆயத்தமாய் இருக்க வேண்டுமே தவிர மற்றவர்களோடு ஒப்பிட்டு சோர்ந்து போகாதிருங்கள். நீங்கள் நீங்களாகவே தேவனிடத்தில் உங்களை ஒப்புக்கொடுங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயமாக பயன்படுத்துவார். God bless you.